Praise Lord, brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை, கர்த்தர் அவனை நோக்கி, பரிசேயராகிய நீங்கள் போஜனபான பாத்திரங்களின் வெளிப்புறத்தை சுத்தமாக்கிறீர்கள், உங்கள் உள்ளமோ கொள்ளையினாலும் பொல்லாப்பினாலும் நிறைந்திருக்கிறது. மதிகேடரே, வெளிப்புறத்தை உண்டாக்கினவர் உட்புறத்தையும் உண்டாக்கவில்லையோ? லூக்கா புஸ்தகம் 11வது அதிகாரம் 39வது வசனம் 40வது வசனம். அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு ஹோட்டலுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்பு, வருஷங்களுக்கு முன்பு ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட சென்றிருந்தேன். மிக ஆடம்பரமாக அனைத்தையும் வைத்திருந்தார்கள். தண்ணீர் குடிக்கும் டம்ளர் முதல் கப்பு முதல் சாப்பிடும் தட்டு, ஸ்பூனு என அனைத்தையும் பளபளத்தது. மிகவும் ஆவலாய் பளபளக்கும் டம்ளர்ல அந்த தண்ணீர், அந்த கப்பில் எடுத்து தண்ணீர் எடுத்து ஊற்றி குடிக்க, அப்படி குடிக்க எடுக்கும் போதுதான் இந்த கப்புக்கு உள்ள, இந்த டம்ளருக்கு உள்ள கவனித்து பார்த்த பிள்ளைய ஆங்காங்கே அழுக்குகள் ஒட்டி கொண்டிருந்தது. அந்த அழுக்கு ஊற்றப்பட்ட தண்ணீரில் கலந்து விட்டிருந்தது. கலந்த உடனே என்னாச்சு தெரியுமா? அத்தனை தண்ணீரும் அது அழுக்காக்கி ஏதோ குப்பை தொட்டி மாதிரி அழுக்கா அப்படியே அங்கங்க ஒட்டி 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 இருந்தது. பிள்ளை, ஒரு பாத்திரத்தின் வெளியே எத்தனை சுத்தமாகவும் ஆடம்பரமாகவும் இருந்தாலும் அதன் உள்ளே அழுக்கு காணப்படுமானால், அசுத்தம் காணப்படுமானால் அந்த பாத்திரத்தை எவரும் பயன்படுத்தவே முடியாது. மேலும் அதனுள் ஊற்றப்படுகிற அனைத்தையும் அந்த அழுக்கு என்ன செய்யும்? அது கெடுத்து விடும், நாசமாக்கி போடுறோம். சிலர் தங்கள் வெளிப்புறத்தை சுத்தமாக்குவதிலும் வெளிப்புறத்தில் பிரம்மாண்டமாய் தோற்றமாக காண்பிப்பதிலும் அதிக கவனம் செலுத்துகிறார்கள். ஆனால் தங்கள் உட்புறத்தை கவனிப்பதே இல்ல. தேவப்பிள்ளை, அப்படிப்பட்டவர்களை பார்த்து இயேசு சொல்லுகிறார், பரிசேயராகிய நீங்கள் போஜன பான பாத்திரங்களின் வெளிப்புறத்தை சுத்தமாக்குகிறீர்கள், உங்கள் உள்ளமோ கொள்ளையினாலும் பொல்லாப்பினாலும் நிறைந்திருக்கிறது. மதிகேடரே, வெளிப்புறத்தை உண்டாக்கினவர் உட்புறத்தை உண்டாக்கவில்லையோ? அல்லேலூயா. வெளிப்புற சுத்தம் மற்றும் உட்புற சுத்தம், இதில் எது முக்கியம்? யோசித்து பாருங்க. இரண்டுமே தேவைதான். ஆனால் உட்புற சுத்தமே அதிக முக்கியம். அதை தான் இயேசுவும் சொல்லுகிறார். வெளிப்புற சுத்தமும் அலங்காரமும் ஆடம்பரமும் இந்த உலகத்தில் அதிகமாய் முக்கியப்படுத்தப்படுகிறது. மற்றவர்கள் மத்தியில் தங்கள் நீதிமானாக, நல்லவர்களாக, சுத்தமானாக காட்டுவதில் அதிக கவனமாய் ஜனங்கள் இருக்கிறாங்க. இந்த உலகத்தில் தங்களின் இமேஜை எப்படி தங்களுக்கு இமேஜை சுத்தமாக காத்துக்கொள்ள வேண்டும் என்று ஜாக்கிரதையாய் மனுஷர்கள் மனுஷிகள் இருக்காங்க. ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையில், சிந்தனையின் உள்ளத்தின் வாழ்க்கையில் அவர்களுக்கு சுத்தம் உண்டா? யோசிச்சு பாருங்க, சுத்தம் உண்டா? அந்த சுத்தமே இல்லை, கேள்விக்குறியாகவே. அந்த சுத்தம் எப்படி சுத்தம் இல்லாம கேள்விக்குறியாக இருக்குது. தேவப்பிள்ளை, இயேசு தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் அந்தரங்க ஜீவிதத்தில் அதிக கரிசனை கொண்டவராய் இருந்தார். அல்லேலூயா. எப்படி அதிக கரிசனை கொண்டவராய் இருக்கின்றார் என்பதை வேதத்திலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள முடியும். அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா, எப்படி அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதாதாமே உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். வெளியே நாம் போடும் வேஷம், ஸ்டண்டு எல்லாம் பார்த்து இந்த உலகம் வேண்டுமானால் ஏமாறலாம் தேவப்பிள்ளை. ஆனால் நம் ஆழ் மனதின் நோக்கங்களையும் நன்கு அறிந்திருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கர்த்தரை ஒருபோது நாம் ஏமாற்றவே முடியாது. உங்கள் வாழ்வின் உட்புறம் எப்படி உள்ளது என்பதை சற்று கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. பாத்திரம் உட்புறத்தில் சுத்தமாய் இல்லாத பட்சத்தில் அதில் போடப்படும் அனைத்தையும் அது கெடுத்து விடும். பின்பு அவைகளை கீழே தான் கொட்ட நேரிட கொட்டதான் செய்யணும், கீழே தான் போடணும். அதுபோல உங்கள் மனதில் சுத்தமில்லாத போது உங்கள் வாழ்வில் உங்களுக்கு கிடைக்கும் அனைத்து நன்மைகளும் கெட்டு உங்களை விட்டு எடுபட்டு போகும். பிள்ளை, இனி வரும் நாட்களில் உங்கள் முகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் உங்கள் மனதிற்கு முக்கியத்துவம் கொடுங்க. தேவப்பிள்ளை, தேவப்பிள்ளை, கர்த்தர் சாமுவேல் தீர்க்கதரிசனத்துல சொன்னாரு, நீ முகத்தையும் சரீர வளர்ச்சியும் பார்க்க வேண்டாம், மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் மனுஷி முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். முகத்தையும் தோற்றத்தையும் வைத்து ஊழியக்காரரை கூட மயக்கி விடலாம், ஏமாற்றி விடலாம். ஆனால் கர்த்தரை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒருவரும் ஒருபோதும் மயக்க முடியாது, ஏமாற்ற முடியாது. ஏனென்றால் கர்த்தர் இருதயத்தை அல்லது மனதை பார்க்கின்றார். உட்புற சுத்தம் தான் அவருக்கு இன்றியமையாதது, பிடிக்கும். உங்கள் உட்புறத்தை மனதை சுத்தப்படுத்துங்கள் தேவப்பிள்ளை. அது கர்த்தர் என்னது, அது என்னது உட்புறம்? அது கர்த்தர் வாசம் பண்ணும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாசம் பண்ணும் ஆலயம். அல்லேலூயா. தேவப்பிள்ளை, தண்ணீரால் நாம் வெளிப்புறத்தை சுத்தப்படுத்தலாம். ஆனால் தேவனுக்கு கீழ்ப்படுகிறதினாலும் அவருடைய வார்த்தைகளுக்கு செவி, எப்படி அவருடைய வார்த்தைகளை செவி கொடுத்து அவைகளின்படி நடப்பதினாலும் மட்டுமே நமது உட்புறத்தை சுத்தப்படுத்த முடியும். தேவப்பிள்ளை, தேவப்பிள்ளை, இனி நம் உட்புறத்தையும் அதாவது நம் உள்ளத்தை சுத்தப்படுத்த வல்லமை உள்ள தேவனிடத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். எங்கள் உட்புறத்தை சுத்தப்படுத்தும், எங்கள் உள்ளத்தை சுத்தப்படுத்த விரும்பும் எங்கள் அன்பு ஆண்டவரே இயேசப்பா ஸ்தோத்திரம். இயேசப்பா, உம்மை போல் நாங்களும் உள்ளத்தால் பரிசுத்தம் உள்ளவர்களாக மாற உமது பரிசுத்த இரத்தத்தை எங்கள் இருதயத்தில் உள்ளத்தில் ஊற்றி புது மாற்றத்தை தருவீராக ஆண்டவரே. எங்களை பலப்படுத்துவீராக ஆண்டவரே. இழந்த எல்லாவற்றையும் திருப்பி தருவீராக ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா சோர்வுகளையும் மாற்றுவீராக ஆண்டவரே. எங்கள் குற்றங்களை மன்னித்து எங்கள் குறைவுகளை நிறைவாக்கி ஆசீர்வதிப்பீராக என்று இந்த நேரம் இந்த செய்தியை ஆண்டவரே, இந்த நேரம் அடியானோடு கூட சேர்ந்து கூட சேர்ந்து ஜெபிக்கிற இவர்களையும் ஆண்டவரே, இவர்கள் குடும்பங்களையும் வழி நடத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.